Tamil Nadu judo association மற்றும் வீர் விவேகா நமோ அகாடமி ஆகியவை இந்திய விளையாட்டு ஆணையத்துடன் இணைந்து இந்திய judo கூட்டமைப்பின் ஆதரவுடன் நடத்தும் 4வது தென்மண்டல மகளிர் கேலோ இந்தியா பிரீமியம் லீக் தொடங்கியது. சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளில் 12 வயது முதல் 21 வயதிற்கு மேல் வரையுள்ள 800 மாணவிகள் பங்கேற்கின்றனர். இவர்களில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் கேரளாவில் இந்த மாதம் இறுதியில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான இறுதிப் போட்டியில் கலந்து கொள்வர். இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய விளையாட்டு ஆணையத்தின் பிரதிநிதி யோகேஷ் தகதேவ், தமிழ்நாடு judo சங்கத்தின் தலைவர் விஜய் மோகன் முரளி உள்ளிட்டோர் தலைமை தாங்கினர். தமிழ்நாடு judo சங்க தலைவர் விஜய் தெரிவிக்கையில், இந்த போட்டிகள் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவர் உருவாக்கிய இந்திய தேசிய ராணுவம் மற்றும் பெண் போர் வீரர்கள் ஆகியோருக்கு அர்ப்பணிப்பதாக தெரிவித்தார். மேலும் எதிர்கால சந்ததியினருக்கு சுதந்திரத்திற்காக நமது முன்னோர்கள் எவ்வளவு போராடினார்கள் என்பதை நினைவு கூறவும், உலகின் சிறந்த நாடாக இந்தியாவை மேம்படுத்துவது எப்படி என்பதை உணரவும் இந்த judo போட்டிகள் பயன்படுத்தப்படும் என்றார்.
இந்த லீக் வந்துட்டு கடந்த அடுத்த 3 நாட்களாக நடைபெறப் போகிறது. இதில் குறைந்தபட்சம் 800லிருந்து 1000 மாணவிகள் கலந்து கொள்ள போகிறார்கள். இதில் குறிப்பாக மாணவிகளுக்காக மட்டுமே இது செயல்படுகிறது. இந்த பிரீமியம் லீக் என்பது எதற்காக என்றால் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்கள் பங்கேற்பு ஸ்போர்ட்ஸில் இருக்க விளையாட்டுத்துறையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சாய் இந்த முயற்சியை எடுத்துள்ளது. இதற்கு கேஷ் ப்ரைஸும் உண்டு. அந்த இன்சென்டிவ்ஸ் வழியாக பல வேலை வாய்ப்புகளும் வருகிறது. இந்த வேலை இது மட்டும் இல்லாமல் இன்று தமிழ்நாடு judo அசோசியேஷன் சாய் மற்றும் judo ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுடன் சேர்ந்து இன்று ஜூடோவை ஒரு ப்ரொஃபஷனல் கேரியராக உருவாக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இப்பொழுது 70 கருப்பு பட்டை நிலையாளர்களை நாங்கள் பெற்றுள்ளோம், பயிற்சியாளர்களை பெற்றுள்ளோம். இதன் வாயிலாக நாம் இன்று ஜூடோவை ஒரு கேரியராக ஒரு ப்ரொஃபஷனாக கொண்டு செலுத்திருக்கிறோம். இதற்கு judo ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் சாய்க்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.